லெபனான் தலைநகர் பெய்ரூட் உட்பட பல பகுதிகளில் பல வெடிப்புகள் பதிவாகியுள்ளன. இந்த வெடிப்புச் சம்பவங்களில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மூவாயிரம் பேர் வரை காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
காயமடைந்த இருநூறு பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லெபனானில் இயங்கி வரும் ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவர்கள் தங்கள் செய்தி பரிமாற்றத்திற்கு பயன்படுத்திய பேஜர் மெசேஜ் எக்ஸ்சேஞ்ச் இயந்திரங்கள் ஒரே நேரத்தில் வெடித்து சிதறியதில் அவர்கள் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. வீதிகள், வணிக வளாகங்கள், கடைகள் மற்றும் வீடுகளுக்கு அருகில் இந்த வெடிப்புகள் நடந்துள்ளன. இந்த வெடிப்புகளை இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் நடத்தியதாக ஹிஸ்புல்லா அமைப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினரால் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட ரேடியோ சிக்னல் ஜாமர் முறையை பயன்படுத்தி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வெடிப்புகளில் ஹிஸ்புல்லாவின் மூத்த தலைவர் உட்பட பலர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. நேரடி பேச்சுவார்த்தை நடத்தும் முன் ஈரானுடனான பகைமையை அமெரிக்கா முதலில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அந்நாட்டு ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் தெரிவித்துள்ளார். கடந்த ஜூலை மாதம் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டதன் பின்னர் நடைபெற்ற முதலாவது செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டிருந்தார். உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவிற்கு ஆயுதங்களை வழங்குவதாக குற்றம் சாட்டி ஈரான் மீது அமெரிக்கா மற்றும் மேற்கு நாடுகள் அண்மையில் புதிய தடைகளை விதித்தன. எனினும் இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ள ஈரான் ஜனாதிபதி பொருளாதார தடைகளை விதிக்க காரணமான எந்த ஆயுதங்களையும் ஈரான் ரஷ்யாவுக்கு வழங்கவில்லை என தெரிவித்துள்ளார். இதனிடையே ஈரானின் செயற்பாடுகள் இஸ்ரேல் காசா மோதல்கள் பரவுவதற்கும் பாதிப்பை ஏற்படுத்தி உள்ளதாக மேற்கத்திய நாடுகள் தெரிவிக்கின்றன. ஹமாஸை ஈரான் ஆதரிப்பதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஜூலை மாதம் ஈரான் ஜனாதிபதி பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள வந்த ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே இந்த குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஈரானின் முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்ததை அடுத்து புதிய ஜனாதிபதியாக மசூத் பெசஸ்கியான் தெரிவு செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.